பாருங்கள், நைட்டு ஒரு மணி பார்த்தீங்கன்னா நம்ம பட்டியில் ஆடு ஏதோ கத்துதுன்ட்டு போயிட்டுருக்கிறேன். இந்த டைமில் ஆடு கத்துதுன்னு தெரியல. கொஞ்சம் தூரம் நம்ம வீட்டுக்கும் பட்டிக்கும் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது. அதான் பார்க்கலாம்னு போயிட்டுருக்கு. வாங்க பார்ப்போம் என்ன பிரச்சனைன்னு. நம்ம நாய் ஒன்று இருந்தது பொம்மரேனி, அது வந்து இப்போ இன்றைக்கி அவுத்துட்டு எங்கேயோ போயிடுச்சு. எங்கேயோ சுற்றி காலையில் வந்துடும். அதான் கட்டியே வச்சுக்கிறது, அவுத்துட்டு அங்கேயே போயிடுது ஊர் சுற்றுறதுக்கு. அதாக இருந்தால் ஏதாச்சும் நரி அந்த மாதிரி ஏதாச்சும் வந்துன்னா உழைக்கும் நாய். பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பட்டி. ஆடுகள் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. மற்றபடி ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் வந்தால் ஆடு பரபரப்பாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சாப் நார்மலாக தான் இருக்குது, ஒன்றும் படபடப்பு இல்லாமல். இந்த வெள்ளாடு மட்டும்தான் கத்துது. அதுக்கு ஒரு வேளை கிடாய் கத்தலாம். கிடாய் பக்கத்தால் எதுவும் இல்லை. வெள்ளாடு நாலு குட்டி போட்டிருந்து இந்த ஈத்து போன ஈத்து நாலு குட்டி போட்டு இறந்துருச்சு. நாலுமே இருக்குது நல்லா. கிடாய் கொண்டு போகணும், பார்க்கலாம். கிடாய் எங்கேயாச்சும் இருந்தால் தேடி கொண்டு போகணும். ஆ பாருங்கள், நரி சத்தம் கேட்குதா உங்களுக்கு? காற்று வேறு. ஒரு நாலு காட்டுக்கு அந்த பக்கம் நரி சத்தம், ஒரு நாலஞ்சு நரி சத்துதுங்க, கத்துது சத்தம் கேட்குதா உங்களுக்கு? கேட்காது, காற்று அடிக்குதுன்னு. நரி தொல்லை பெரிய தொல்லைங்க. ஏமாந்தா ஆடு குட்டியெல்லாம் சாப்பிட்டு போயிடும்.